அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் 2025. இந்த சிம்மராசி அன்பர்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் மற்றும் பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் மற்றும் உத்திராடம் 1 அடக்கிய இந்த 9 நட்சத்திர பாதங்களை இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கலாம். இது ஒரு பொதுவான பலனே. அதாவது குறிப்பாக உங்களுடைய ஜன்னகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள், அதாவது 1 5 9 11 போன்ற தசாபுத்திகள் நடந்திருந்தாலோ உங்களுக்கு நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். மாறாக அஷ்டமாதிபதி மற்றும் பாதகாதிபதியினுடைய திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது இந்த பலன்களில் வந்து சற்று வேறுபாடு ஏற்படும். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொண்டு நாம் அதை வந்து தெளிவாக கூற முடியும். ஸோ பார்க்கும் பொழுது இந்த 2025 ஆகஸ்ட் மாதத்தினை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு விரயமான ஒரு காலகட்டமாக விளங்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும். ஏனென்றால் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஒரு விரயத்தினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே போன்று அந்த விரயங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சுப விரயமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. ஸோ அதை அன்லஸ் அண்ட் அன்டில் வந்து நீங்கள் வந்து அதை சுப விரயமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இப்போ அந்த பண்ணலை அப்படின்னா அது ஒரு வேறு வீண் விரயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்களே வந்து சுப விரயமாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும், நல்ல ஒரு பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதே போன்று இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல உங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ இதை பற்றி பார்க்கும் பொழுது சற்று பேச்சில் வந்து சற்று கவனம் என்பது தேவை. அதே போன்று மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் அமையும். அதே போன்று பூமி லாபம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் போன்ற பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்குபவர்கள், விற்பவர்கள், அதில் தொழில் செய்கிறவங்க, இன்ஜினியர்ஸு, ஹார்ட்வேர்ஸ் விற்பனை செய்யக்கூடிய அன்பர்கள், அதை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், செங்கல் சூளை இந்த மாதிரி வந்து மண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பாசிட்டிவ், அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு மனை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும், இல்லைன்னா உங்களுடைய பழைய வாகனத்தை நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்கன்னா இந்த தருணத்தில் ஒரு நல்ல பிட், நல்ல ஆஃபரில் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அதற்கான ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனால் டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் நன்றாக சரிபார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவான் வந்து புதன் பகவானுடைய வீட்டில் இருக்கார். ஸோ டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வில்லங்கம் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதன் ரீதியாக சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சு ரீதியான விஷயங்கள்லையும் சற்று கவனமாகவும் இருக்கிறதுக்கு இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மேலும் அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 2ஆம் அதிபதி ஆகிய புத பகவான் இந்த மாதத்தில் உங்களுடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ இதன் ரீதியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இருக்கக்கூடிய லாபங்களை விரயங்களாக செல்வதற்கும் அதை சுபவிரயமாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் இருக்கிறது. ஸோ அதை நீங்கள் வந்து டெஃபினட்டாக பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய லாஸ்ட்டில் 25th வாக்கில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து புத பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அப்போது உங்களுடைய ராசியில் கேது பகவான் ஆல்ரெடி இருக்கார், சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கார். ஸோ புதன் கேது இணைவினால் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு திங்கிங் கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி ஆஃப் திங்கிங் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனித்த கேது உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுடைய திங்கிங்கில் வந்து கொஞ்சம் எபிலிட்டி டெசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து இந்த மாதத்தினுடைய கடைசியில் வந்து சால்வ் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த உங்களுடைய ராசிக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதி சனி பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அஷ்டம சனி பகவானாக வக்கரகதியில் பயணம் செஞ்சு கொண்டிருக்காரு. அவர் தன்னுடைய பலாபலன்களை, ஒரு அனுகூலமற்ற பலாபலன்களை வந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிற 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில சில லாபங்கள் வரும். இந்த அஷ்டம சனி காலகட்டமாக இருந்தாலும் அவர் வக்கரம் பெற்று போய் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தாலுமே சில லாபங்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த தருணத்தில் இந்த இயர் முழுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ட் ஆஃப் the 2025 வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி ஏன்னா அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் வந்து சேமித்து வைத்துக்கொள்வது சால சிறந்த ஒரு அமைப்பாக அமையும். ஸோ நீங்கள் சேமித்து வைத்துக்கொள்ளுங்கள். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய அந்த வக்கரகதியினுடைய பயணம் அந்தளவுக்கு ஒரு சாதகமற்ற நிலையை கொடுக்கிறது. ஸோ நீங்கள் அதை வந்து நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10 மற்றும் 3 குடையவர் தொழில் ஸ்தானாதிபதி, இந்த தொழில் ஸ்தானாதிபதியாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்காரு. ஸோ தொழில்னால் சில நல்ல லாபங்கள் ஏற்படும். ஸோ லாபங்கள் வந்தாலும் விரயங்களாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ எனினும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களோட முயற்சிகளில், உங்களோட பிஸ்னஸ் வெஞ்சர்ஸில் அவ்வப்போது உங்களுக்கு சில விஷயங்கள் ஒரு பாசிட்டிவாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஸோ அதில் எந்த தெளிவும் குறையும் இருக்காது. அதே போன்று உங்களுடைய திங்கிங், அந்த கிளாரிட்டி ஆஃப் திங்கிங்கில் மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் வந்து இது பண்ண வேண்டும். அதே போன்று விநாயகர் வழிபாடு செய்து வாருங்கள். ஸோ நீங்கள் வந்து சோமவாரங்களில் வந்து ஒரு திங்கட்கிழமை நாட்களில் வந்து விநாயகர் வழிபாடு செய்து வாருங்கள்.
சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாருங்கள். மேலும் வந்து நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நற்பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் 1 2 3 4 பாதங்களை கொண்ட இந்த மகன் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்கலான காலகட்டம் நாம் என்று சொல்லலாம். ஒரு மன இறுக்கம் அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ நீங்கள் யோகா, எக்ஸசைஸோ ப்ராப்பராக வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், டயட்டு ஃபாலோ பண்ணுங்கள், ஆயிலி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ மெடிடேஷன் ட்ரை பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களை நீங்களே ஃப்ரீயாக சில டைமில் வந்து ஃப்ரீயாக வச்சுருக்கான உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பரிசோதனை இதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூரண நட்சத்திர அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 பாதங்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தொழிலில் வந்து லாபங்களை நீங்கள் பெறுவீங்க. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் லாபம் உண்டு. இந்த மாதத்தில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு லாபம் நிச்சயமாக உண்டு. வர வேண்டிய தொகை உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதே போன்று உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை சுபவிரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்வது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். ஸோ இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி விரயம் அதிகமாக இருப்பதால் அதை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய இந்த மாதத்திற்கு வந்து ஒரு நல்ல பலனாக நிச்சயமாக அமையும். மேலும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல சாலச்சிறந்த வழிபாடாக நிச்சயமாக அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மேலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதக பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண பொருத்தம் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண் இல்லைன்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் அனுப்பி வைங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறோம். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.